தொடட்டுமா?
குட்டியெல்லாம் தொடக்கூடாது, கண்ணே முடிக்கிற பக்கத்துல போனேன்னா கடிச்சு வச்சிரும். பாரு ரோசி
என் ரோசி எப்ப நம்ம வீட்டுக்கு வரும்?
நம்ம போவோடா.
ரோசி இங்கே வாழ்ந்துருமா?
வந்துரும். குட்டி கண்ணு திறந்தோன்னா வந்துரும்.
ஆப்பத்தா ஆப்பத்தா இந்த சிம்பா எங்கிட்ட வருது.
ம்,
சிம்பா இங்கதான் இருக்கு பாரு. வா சிம்பா, ஏன் தெரிய மாட்டே? வா. சிம்பாவுக்கு பயமா இருக்கும் போல. ஆடுது ஆடுது.
4 குட்டி தான்டா போட்டிருக்கு.
அங்க ஒரு குட்டி.
தொடட்டுமா? அப்பதான் ரோசி குட்டி போடுறது அழகா இருக்கு. ரோசி உன்னை தேடி எவ்வளவு நேரம் வந்தா தெரியுமா? இங்கே குட்டி போட்டு ரோசி,
நாங்க உன்னை எவ்வளவு தூரம் உன்னை தேடினா ரோசி, நீ காணா காணா இங்க வந்து படுத்திருக்க. ரோசி எப்ப ரோசி குட்டி போட்டா? அழகா இருக்கு குட்டி,
அழகா இருக்குல்ல?
உன்னை மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறேன் சுஜி.
அப்பதான் தம்பி மாதிரியே, நம்ம தம்பி மாதிரியே இருக்கு.
உங்க தம்பி மாதிரியே இருக்கு. நீ உனக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
சாஃப்டா இருக்கு.
சாஃப்டா இருக்கு. தொட்ட வேற ஆள் அந்த நேரம் கடிச்சிரும் உன்னையும். சொந்தக்காரனால உன்னை விட்டு வச்சிருக்கு.
தொடட்டுமா?
தொடாத, வேணாம்.
அப்பதான் இதுவும் அதுவும் இதுவும் பிளாக் பிளாக்.
அது பிள்ளைய தொடக்கூடாது. பிளாக் பிளாக்கா? இது பிளாக்கே இல்லடா, ப்ரௌன் ஒயிட்ல தான்டா போட்டிருக்கு.
ஏ சாஃப்டா இருக்கு. தட்டு பார்த்தாலே ஜூ எப்ப சொல்லலாம்.
ஜூவியை தூக்கிட்டு வரலாம். முழிக்கவே ரொம்ப நாள் ஆகும், 10 நாள் ஆகும்.
10 நாளா?
ம்
ஏன் அப்பதான் அது வரைக்கும் இங்கதான் தங்குமா?
ம் நம்ம தான் தூக்கிட்டு போனோம்.
தூக்கிட்டு போங்க.
கொண்டு போலாம்.
இன்னைக்கு தூக்கிட்டு போ.
யா தோப்புக்குள்ள வந்து போட்டிருக்கு செல்லம்.
அப்பதா தூக்கிட்டு போனா அப்பதா
தூக்கிட்டு போலாம். உன் தைரியம் இருந்தா தூக்கிட்டு வாடா பாப்போம்.
அது கடிக்குமே. நீங்க தான் தைரியமா இருப்பீங்க. நீங்க தான் தூக்கணும்.
சரி பாய் சொல்லிட்டு வாங்க போலாம்.
பாய்.
அதோட நகத்தை தொட்டு அபுதா
நெக்கத்தை தொடு.
எவ்வளவு பிங்கா இருப்பார் மூக்கு.
எனக்கு பிடிச்ச பிங்க்.
உனக்கு பிடிச்ச பிங்க்.
சொட கடிச்சா எந்திரிக்கவே எந்திரிக்காதா?
என்னப்பா
சொட கடிச்சா எந்திரிக்க மாட்டேது.
சொடக்கெல்லாம் இப்ப போட்டா அதுக்கு என்னமே தெரியாது, அவங்க அம்மாவே தெரியாது.
அவங்க அம்மா போனா கூட அது அழுகுமா?
ஆமா, நீ அழுக மாட்டியா? அம்மா எங்கேயாவது போனா அழுவியா அழுக மாட்டியா?
அழுவே.
அந்த மாதிரி அதுவும் அழுகும்.
அது கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கி மயக்க விட்டு வந்துருமா. அப்படியே அப்படியே மயக்க.
சஞ்சு தொடாத.
நாங்க தான் பிரவுன் வச்சுக்கிறோம். ஆமா, ஓகே.
உனக்கு ரெண்டு பிரவுன் இருக்கு, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கங்க.
நான் நம்ம ஒரு பிரவுன், அவங்க ஒரு ஓகே ஓகே. நான் ஒரு வெள்ளை, நீ பிளாக்.
பிளாக்கா? அது பிளாக்கா? பிரவுன்
அழகா இருக்குடா, இருக்குடா, சாஃப்டா
சாஃப்டா
இருக்கா?
இருக்குடா. ஏய், நான்லாம் தொட்டுட்டு எவ்வளவு சாஃப்டா இருக்கு.
ம்,
ஏய், நான் இந்த குட்டியை வளர்க்க போறேன். இது ரெண்டு குட்டியும் வெள்ளையும் வெள்ளையும்.
நான் இந்த ரெண்டு குட்டியுமே
அதுக்கு ஒரு வீடு கட்ட போறேன்ல சிவா, நம்ம ரெண்டு பேரும் அதுக்கு ஒரு வீடு கட்டலாம்.
பிளாக் தான் சூப்பரா இருக்கு.
பிளாக் இல்லடா, அது பிரவுன் சார்.
ஏய் பவனி, நீங்க ரெண்டு பேரும் இத வச்சுக்கோங்க, நாங்க ரெண்டு பேரும் இத வச்சுக்குவோம்.
சரி ஓகே, நம்ம போய் இதுக்கு ஒரு வீடு கட்டலாம் வா.
சரியாடா? நாங்க இத வச்சுக்குவோம்.
சுஜி, இதுக்கு போய் நம்ம ஒரு வீடு கட்டலாம்.
இத வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஏய், நாங்க இத வச்சுக்குவோம்.
சுஜி, சுஜி வா, இதுக்கு போய் வீடு கட்டலாம்.
ஏய், போய் வீடு கட்டுங்கடா. நானும் என்ன எங்களுக்கு ஒரு ஒயிட், உங்களுக்கு ஒன்று ஒயிட், உங்களுக்கு ஒரு பவுன், உங்களுக்கு ஒரு பவுன்.
ஆளுக்கு ஒரு பவுன், ஆளுக்கு ஒரு ஒயிட். ஓகே. ம்,
அப்பதா இவங்க ரெண்டு பேரும் இத வச்சுக்கிட்டோம்.
சரி.
நானும் சஞ்சய் இத வச்சுக்கிறோம்.
ஓ, நீ ஒயிட்டா தேர்ந்தெடுக்கிற.
எனக்கு ஒயிட் தான்.
உனக்கு ஒயிட் வேணுமா? உனக்கு தரேன்னா சொல்.
ஏய், நீங்க ஒரு ஒயிட், எங்களுக்கு ஒரு ஒயிட், உங்களுக்கு ஒரு பிளாக், எங்களுக்கு ஒரு பிளாக்.
பிரவுன் பிரவுன் சொல்லு.
நீ தானே முதல் நாளா பாக்குற.
ஆஹா, இது எங்களுக்கு, இது உங்களுக்கு.
ஏய், இருடா, தூக்கி பாக்குறேன், தள்ளி போ.
போச்சு, வருது நாய் வருது.
அவதான் அது ரோசிய பார்த்தா, சின்வால பார்த்தா.
ஆ?
இதுக்கு ஒரு வீடு பெருசா கட்டலாம் வா.
குட்டி அதான் தூக்கவா? அப்புறம் இதை கீறணும்.
இதெல்லாம் தூக்க முடியாது.
போன மட்டும் தூக்குது.
சரி தூக்கு, தைரியமா இருந்தா தூக்கு, பயப்படாத, நசுக்கி கொன்றாத.
சீ கரும உச்ச போயிருக்கு.
தண்ணி சாமி, கை கழுவு, கையை கழுவு, சோப்பு போட்டு வாஷ் பண்ணு. என்ன கை கழுவுப்பா, போப்பா,
தூக்கிட்டானா?
கையை தேய்ச்சி கழுவு.
தூக்கல நானா?
தொட்டு தான் பார்த்தேன், போ. எல்லாரும் தொட்டு.
தூக்கணும்,
சரி தூக்கிட்டு கொண்டு போய் வச்சுட்டு போ, தூக்கு.
பயமா இருக்கு. நீ தூக்குதா ஈரத்துல தூக்கலாமா?
தூக்கலாம், பயப்படக்கூடாது, இப்பெல்லாம் கடிக்காது. இன்னும் அது எதுவுமே கண்ணே முழிக்கல. கொடுமைப்படுத்தக்கூடாது, அதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அது பாட்டுக்கு தூங்கணும்.
எப்படி ஒற்றுமையா இருக்கு.
இத்தனை நாள் வயிற்றுக்குள்ளேயே தூங்கிட்டே இருந்துச்சுல, வெளியில அது உலகத்துக்கு வெளியே வந்துருச்சு, வெளி உலகத்துக்கு.
அதனாலதான் வெளிச்சமா இருக்கே. அதனாலதான்
அதனால கண்ணு கூசும்ல, கொஞ்ச நாள் ஆனாதான் திறக்கும் கண்ணை.
அதுக்கு அது ஏன் இப்ப பண்ணுக்குது?
அவங்களுக்கு ஒற்றுமையா இருக்காங்க அண்ணன் தம்பி, பாரு.
அண்ணன் தான் மேல எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான்.
அப்படியா?
அண்ணன் தான் அந்த அண்ணன் தான் எல்லாத்தையும் கட்டி பிடிச்சி முத்த கொடுத்துட்டு இருக்கான்.
ஓ.
எப்படி முத்த கொடுத்தான் பாத்தீங்களா?
ம்
இது யாரு?
தம்பிங்களை எப்படி பாசமா பாத்துக்கிறான்.
ம்
இவன் யாரு? இவன்
மேலதான் அண்ணன். இது நானு, இது பவுனி, இது பிரகவி, இது சுஜி.
ம் ம் ஓகே. அப்ப ஜூவி யாரா யாரு?
ஜூவியாரா அஞ்சாவது குழந்தை அப்புறம் பண்ண அவங்க ஜூவியாரா.
இன்னொரு கொஞ்சம் பிறக்க மாட்டாளா?
நான் தான் அண்ணி. என் வாவனி போனா
நீ செஞ்சுட்டு வாடா போடா. அதுக்கு எவ்வளவு நகம் இருக்கு? போடா, பூனை மாதிரி. பூனை மாதிரியே நல்லா நகம் இருக்கு.
நம்ம தூக்கலாமா?
வேணாம் சாமி.
நகம் வச்சிருக்கு. கீழே சொன்னா என்ன? அதுக்கு வால் இருக்கு. வால் சின்ன வால், சின்ன.
வாடா, வாங்கடா, தூக்குறது போதும்.
ஏய்.